சற்று முன் வெளியான தகவல். தமிழக பட்ஜெட்டில் இந்த ஒரு அறிவிப்பு வந்தா போதும். அதாவது தமிழ்நாடு பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டு உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தங்கம் தென்னரசு தாக்கல் செய்வார் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தற்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. இதை பற்றி ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு உள்ளது. கடந்த ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் நேஷனல் Pension சிஸ்டம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.